கட்சிகளைப் போல, மற்ற அரசியல் கட்சிகளைப் போல இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தை வைத்து அரசியல் செய்யவோ அல்லது அதிலே அரசியல் செய்து தங்களுடைய இருப்பை காட்டிக்கொள்ள வேண்டிய தேவையோ தமிழர் தேசம் கட்சிக்கு கிடையாது. ஆனால் ஒரு தார்மீக பொறுப்பு தமிழர் தேசம் கட்சிக்கு உண்டு. அது என்னவென்று சொன்னால் உயிர்களை மதிக்கக்கூடியது. அரசாங்க இயந்திரம் செயல்படாம ஒரு அரசாங்கத்தினுடைய கவனக்குறைவால், ஒரு அரசாங்கத்தினுடைய பிரச்சனையால், இல்ல அரசு அதிகாரிகள் வேலை செய்யாமல் நடந்த விபத்துகளுக்கு, மரணங்களுக்கு பணம் தரலாம், நிவாரணம் தரலாம், அதுல நியாயம் இருக்கிறது. ஆனா என்ன பண்ணிருக்கு? உடனடியாக கள்ளச்சாராயங்களை வாய் அடைக்க பார்க்கிறார்கள். நீ கடல்ல விழுந்து இறந்து போன என்னுடைய அண்ணனுக்கும் தம்பிக்கும் மீனவனுக்கு எத்தனை ரூபா தந்திருக்க? இங்க ஆபத்தான தொழில் தெரிஞ்சே, ஆபத்தான தொழில் பட்டாசை சுத்துவது ஆபத்தான தொழில், எந்நேரம் வேண்டுமானாலும் வெடிக்கலாம், இருந்தாலும் பரவாயில்லை, கால் வயிற்று கஞ்சி கொடுப்பதற்கு நான் அந்த பட்டாசு தொழிலை தான் நான் செய்வேன் என்று செய்து கொண்டிருக்கிறார்களே. இந்த பட்டாசு தொழிலாளர்கள் இறந்த போது எத்தனை லட்சம் கொடுத்த? 1 லட்சம், 2 லட்சம். அது அறிவிப்பை வாங்குறதுக்கே இங்க பல்வேறு கட்ட போராட்டத்தை நடத்தணும். ஆனா பாருங்க, விஷச்சாராயம் அருந்தி இறந்தவர்களுக்கு சாராயம் காய்ச்சுவது சட்டப்படி குற்றம். அந்த சாராயத்தை, கள்ள சாராயத்தை வாங்கி குடிப்பதும் சட்டப்படி குற்றம். அப்ப சட்டப்படி தெரிஞ்சே குற்றம் செஞ்சவனுக்கு 10 லட்சம் ரூபாய் இந்த அரசாங்கம் தருகிறது. ஆனால் இந்த நாட்டினுடைய வருவாயை உயர்த்துவதற்காக உள்நாட்டு உற்பத்தியிலே முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய மீனவனுக்கு ஒரு ரூபாய் கூட தர மாட்டேங்குது. இதுதான் இன்னைக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசாங்கம். அரசாங்கம் எதை ஏற்று நடத்த வேண்டுமோ அதை ஏற்று நடத்துவதில்லை. தனியார் எதை ஏற்று நடத்த வேண்டுமோ அதை அரசாங்கம் ஏற்று நடத்துகிறது. அரசாங்கம் ஏற்று நடத்துவதை தனியார் ஏற்று நடத்துகிறார்கள். என்ன தெரியுங்களா? தமிழ்நாட்டில் வெறும் 247 கல்லூரிகள் தான்.